ஒரு புள்ள பிறந்தவொன்னு என்ன பண்ணுறோம்? போய் பார்க்கும்போது பிரச்சனையே இல்லை. கல்யாணத்துக்கு போகும்போது ஒரே பிரச்சனையாக இருக்குது. ப்ரெஷர் குக்கர் வாங்கலாமா, தட்டு வாங்கலாமா, கப்பன் சாசர் வாங்கலாமா, என்னத்தை வாங்கி தர்றது, உங்களுக்கு அவங்க வாங்கி கொடுத்துருப்பாங்களே, இவங்க வாங்கி கொடுத்துருப்பாங்களே, எதை வாங்குறதுன்னு ஒரே குழப்பமாக இருக்குது. ஆனால் புள்ள பிறந்துட்டா கவலையே இல்லை. நேராக போய் ஒரு சட்டையை வாங்கிட்டு போய் பார்த்துடுறோம். ஏன்னா கண்டிப்பாக எத்தனை சட்டை வாங்கினாலும் அந்த பிள்ளைக்கு தேவை. எல்லாம் இருக்குது, அறிவு இருக்குது, ஆற்றல் இருக்குது, திறமை இருக்குது, எல்லாம் கடவுள் உள்ளே வச்சுட்டாரு. கொஞ்ச நாள் பொறுத்து பாருங்கள், பாஸ்டராகவும் டாக்டராகவும் டீச்சராகவும் என்னமோ ஆகும். யார் கண்டா பிரைம் மினிஸ்டராக பிரசிடெண்ட்டாக கூட ஆகலாம். அதெல்லாம் உள்ளே வச்சு தான் பிறக்க வச்சிருக்காரு. நிர்வாணியாக வந்தேன்னா ஒன்றும் இல்லாமல் வந்தேன்னு அர்த்தம் கிடையாது. நிறைய லோட் பண்ணி அனுப்பிச்சிருக்கிறாரு. ஆனால் லிட்ரலாக நிர்வாணியாக பிறந்திருக்குது, சட்டை இல்லாமல் பிறந்திருக்குது, அவ்வளோதான். அதனால் எல்லாம் போய் ஒரு சட்டையை கொடுத்துட்டு வந்துடுறோம். போகிறோம், கரெக்டாக சட்டையை கொடுக்குறோம். அப்போ பவுல் சொல்கிறார், நான் ஒரு பாத்திரம், எனக்குள்ளே ஒரு பானம் மாதிரி ஊற்றிருக்காரு கர்த்தர், திறமைகளை ஆற்றலை வச்சுருக்காரு. நான் அதை ஊற்றுறேன். என் வாழ்நாள் முழுக்க ஊழியம் செய்யறது வந்து ஊற்றுற மாதிரி. இப்போ நான் என்ன பண்ணிகிட்டு இருக்கேன்? ஊற்றிட்டு இருக்கிறேன். என்ன அப்படி தான் அழைச்சார். நான் இன்றைக்கி என்ன பண்ணிகிட்டு இருக்கேன்? ஊற்றி கொண்டே இருக்கிறேன். பவுல் சொல்கிறார், நான் கடைசிக்கு வந்துட்டேன். ஊற்றி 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 எல்லாம் முடிஞ்சு போச்சு. கர்த்தர் சொன்னதெல்லாம் நான் செஞ்சு முடிச்சிட்டேன். லாஸ்ட் ஃபியூ ட்ராப்ஸுக்கு வந்துருச்சு. கடைசி சில சொட்டுகள் தான் இருக்குது, முடிக்க போகிறேன். என் தேகத்தை விட்டு பிரியும் காலம் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை பிடித்தேன், விசுவாசத்தை கரெக்டாக பண்ணி முடிச்சிட்டேன். அவர் சொன்னது கொடுத்ததெல்லாம் ஊற்றிட்டேன்றாரு. பாருங்க, ஒருத்தர் சொன்னார், கல்றை தான் இருக்கிறதுலே ரிச்சஸ்ட் பிளேஸ்ன்னாரு. ஏன் கல்றை ரிச்சஸ்ட் பிளேஸா? நிறைய பேர் நிறைய பாத்திரம் மாதிரி கர்த்தர் உண்டாக்கி உள்ளே நிறைய ஊற்றி அனுப்பிச்சா இவங்க ஊற்றுறதே கிடையாது. ஏன்னா இது பாத்திரமே வழங்கல அவங்களுக்கு. முதல்ல வேர்ல்டு வியூ கிடையாது, தங்களை பற்றி அப்படி எண்ணுகிறது கிடையாது. ஒரு பாத்திரமாக, நிறைவான பாத்திரமாக கடவுள் எனக்குள்ளே எதையோ வச்சிருக்காரு. எனக்குள்ளே வச்சதெல்லாம் எனக்காக அல்ல, நான் எனக்காக வச்சிருக்காரு, எனக்கு இதெல்லாம் உங்களுக்காக வச்சிருக்காரு. எனக்குள்ள வச்சதை உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க முடியாது வச்சிருக்காரு. அதே மாதிரி உங்களுக்குள்ள வச்ச திறமைகளை எனக்கு மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க முடியாது வச்சிருக்கிறாரு. கர்த்தர் அப்படிதான் உண்டாக்கிட்டாரு. ஹலோ, அதனால தான் வீணாக சண்டை போட்டு பிரயோஜனம் இல்லை. நான் இந்த ஜாதி அந்த ஜாதி, இந்த மொழி அந்த மொழி, எல்லா மொழியும் தேவை. கரண்ட் வரலன்னா அவர் தெலுங்கு பேசினான்னா, மலையாளம் பேசினான்னா, இங்கிலீஷ் பேசினான்னா, எது பேசினான்னா, கரண்ட் வரலப்பா, அது விளங்குதா அவனுக்கு, போட்டு கொடு எனக்கு, அவ்வளோதான். கரண்ட் வந்தால் போதும், ஃபேன் ஓடணும், ஏசி வேலை செய்யணும். இருக்கீங்களா? சும்மா வீணாக சண்டை போட்டுட்டு இருக்கிறோம். கடவுள் எப்படி வச்சுட்டாரு நம்மளை? நீங்கள் இருந்தால் தான் நான் இருக்க முடியும், நான் இருந்தால் தான் நீங்கள் இருக்க முடியும். என்னுடைய சேவை இல்லாமல் உங்கள் வாழ்க்கை நிறைவடைய முடியாது, உங்களுடைய சேவை இல்லாமல் என்னுடைய வாழ்க்கை நிறைவடைய முடியாது. அப்படி வச்சுட்டாரு கடவுள். வேலையில் நம்மளை இணைச்சிட்டாரு எல்லாத்தையும் கொண்டு வந்து. இப்போ பாருங்கள், நிறைய பேர் கர்த்தர் நிறைய ஊற்றிருக்காரு.